இந்த தர்பூசணியை விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட்டாக எல்லாம் உண்டு மகிழுங்க. விவசாயி மனசு குழந்தை போனது, இந்தியாவின் தூண் விவசாயி. என் பேத்தி தமிழ் ஸ்ரீ சாப்பிட்றாங்க. என் பொண்ணு தமிழ் சொல்லி கொடுக்க போகிறேன். ஆ சாப்பிடுங்க, ரொம்ப அட்டாசமான டேஸ்ட்டு. ஆ இந்தா. ஆ கடி கடி கடி. ம் விவசாயி மனசு குழந்தை போனது, இந்தியாவின் தூண் விவசாயி. உலகத்தின் தூணே விவசாயிங்க தான். சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியுமாங்க. தர்பூசணி பழம் விவசாயிகள் நலன் கருதி எங்க தமிழ்நாடு வணிகர் சங்கம், எங்க விக்ரம் ராஜா ஐயா தலைமையில் நடக்கிற விக்ரம் ராஜா ஐயா தலைமையில் இருக்கிற வணிகர் சங்கம் இந்த தர்பூசணியை விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட்டாக எல்லாம் உண்டு மகிழுங்க. விலை குறைஞ்சி போச்சு, நாங்கள் வருத்தமாக இருந்தது. அதை ஆதரிக்கும் விதமாக இந்த தர்பூசணி விவசாயி, இவர் நம்ம தாராபுரத்து விவசாயி, இவர் தோட்டத்திலேருந்து வந்து எந்த கலப்படமும் இல்லாமல் இந்த பழத்தை அவர் அளிச்சிருக்காரு. இதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக அவருக்கு ஒரு நல்லது செய்யணும், தாராபுரம் அந்த கடை திறப்புலால சேலம் மாறார்ல அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு லோடு கொடுங்கன்னு சொல்லி வழங்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் இந்த நேரத்தில் போன மாதம் போன வருஷத்தில் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு கிலோ விற்ற தர்பூசணி பழம் இப்போ மூணு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்கிது. ரொம்ப வருத்தம். ஒரு வியாபாரியோடைய மனசு பனித்துளி பனித்துளி போலன்னு டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்காரு. ஆமாம், அந்த வார்த்தை எனக்கு இன்றைக்கும் இருக்கும். அதுக்கு தான் அந்த உழவர் சந்தை அமைக்கப்பட்டு அந்த இலவ விவசாயிகளுக்கெல்லாம் உலகத்துக்கே இலவச மின்சாரத்தை கொடுத்தது அவர் ஆட்சியில் தான். அந்த விவசாயிகளுடைய மனசை நினச்சி பார்த்து எல்லார் ஆட்சியிலையும் எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. எனக்கு நினைவு இருக்கிறத பதிவு பண்ணினேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு இந்த பழத்தை நான் பெற்றுக்கொண்டதுக்கு. பயப்படாதீங்க, விவசாயிகள் வணிகர்கள் நல்லா இருக்கணும்.
விவசாயிகள், வணிகர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
அதுக்கு ஆதரவாக நம்மளுடைய விவசாயிக்கு விவசாயியாக விவசாய குடும்பத்திலே பிறந்து வந்து அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. அவர் வந்து நமக்கு இந்த ஆதரவு அளித்ததுக்கு நன்றி. எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். இந்த தாராபுரம் திறப்புலாவில் சாப்பிடு. இந்தா நாங்கள் விவசாயிகளை
தம்பி எல்லாம் முன்னாடி வாங்க, வாங்க.
கத்துங்கப்பா.
ஊட்டுவோம்.
தம்பி தம்பி வாங்கிப்பா. ஏய் நீ வாங்கிடா.
அப்புறம் கேட்பாங்க, நான் சாப்பிட்டான்னு கேட்பாங்க.
அதாவது
ஆ
ஆ
விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனாக்க முதல் மனிதனாக சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் ஐயா அவர்கள் வருவாங்க.
யாப்பாது.
தலைவர்
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. அப்படியே தர்பூச புடிங்க.
ஆ எடுங்க எடுங்க
தம்பி வாங்கிடா.
விவசாயி
கொடுங்க. இந்தாங்கம்மா எம்எல்ஏ வாங்க, நீங்கள் கொடுங்க நாலு பேருக்கு.
விவசாயி ஐயா இதை புடிங்க.
ஆ ரயில் கிளம்பிட போகுது.
நான் என்னென்னலாம் உங்களுக்கு பண்ண பாருங்க. ஆமா, கடவுள் எனும் கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
ஏ.